வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29 மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி ஆகுவார். சனி பகவான் பெயர்ச்சி என்பதும் அதிகப்படியான நற்பலன்களும் அதிகப்படியான அதிர்ஷ்ட பலன்களும் பெறப்போகின்ற மூன்று ராசிகள். முதலில் 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய 11ஆம் ராசியில் அமர்ந்து அதிகப்படியான நற்பலன்களை பெறக்கூடிய ராசியாக ரிஷப ராசி, அடுத்ததாக துலாம் ராசி, அதற்கு அடுத்ததாக மகர ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அதிகப்படியான நற்பலன்களும் அதிர்ஷ்ட பலன்களும் எண்ணற்ற நற்செயல்களை செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கின்ற ராசிகளாகவே இருக்கும் இந்த மூன்று ராசிக்காரர்களும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த நிலையில் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற அற்புதங்களும் எதிர்பார்த்திடாத அதிர்ஷ்டங்களும் குடும்பத்தில் சந்தோஷமும் நீங்கள் நினைத்ததை செய்து சாதிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் அமருவது சனி பகவான். எப்பொழுதுமே சனி பகவான் மூன்று இடங்களில் மட்டும் அதிகப்படியான நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். அந்த ராசிகளுக்கு எத்தனை தடைகள் இருந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து அவர்களை மீட்டு பல வகையான அதிசயமான நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமருவதுதான் இந்த 3, 6, 11. அந்த வகையில் 11ஆம் இடத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அமர்ந்தால் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்வார்கள் இல்லையா, அது கனவாக இல்லாமல் நினைவாக மாற்றி உங்களுடைய தொழிலா அதிகப்படியான வளர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய வியாபாரமா எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வெற்றிகளும் வந்த வண்ணமாகவே இருக்கும். இடம் வாங்கிறது முதல் கொண்டிருந்து வீடு கட்டுவது, திருமணம் செய்வது, புதிதாக வேலையில் சேருவது, வெளிநாட்டுக்கு செல்லுவது, தொட்டது உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வகையான நற்பலன்களும் தருவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பது தான் இந்த உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் மட்டுமல்ல, எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் பல வகையான நற்பலன்களை அள்ளித்தரும். வாழ்க்கை என்பது இதனால் வரையில் எப்படி இருந்ததோ, சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்தால் நீங்கள் இருக்கின்ற நிலையிலிருந்து ஒரு படி வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை தொடுவதும், முன்னேற்ற வாழ்க்கையை உங்கள் அனுபவிப்பதும், எடுக்கின்ற முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைப்பதும், குடும்பத்தில் இதனால் வரையில் இல்லாத அளவிற்கு சந்தோஷத்தை கொடுப்பார். இதனுடைய பதிவை தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது சனி பகவான் இருப்பது 5ஆம் இடத்தில். 6ஆம் இடத்தில் சனி பகவான் வந்தாலே 6ஆம் இடம் என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்பு, இந்த நான்கையும் போராட்டமே இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் அமருவார் சனி பகவான். 6ஆம் இடத்தில் வந்தாலே உங்களுடைய கண் பார்வை தெரிகின்ற அளவிற்கு எவ்வளவு தூரமாக இருக்கிறதோ அவ்வளவு தூரத்திலும் எதிரிகளோ எதிர்ப்புகளோ உடலில் இருக்கின்ற நோய்களோ எதுவாக இருந்தாலும் தவிடு பொடியாகி உங்களுடைய வாழ்க்கையில் இதனால் வரையில் இல்லாத அளவிற்கு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வார். துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், அது நிலத்தால் பிரச்சனையாக இருந்திருக்கலாம், அல்லது எதிரிகளாக இருந்திருக்கலாம், அல்லது கோர்ட்டு கேஸு வழக்குன்னு அதுக்கு பிறகு கடன் தொல்லைகளாக இருந்தாலும் அதிலிருந்து முழுமையாக மீண்டு வந்து வாழ்க்கையில் எத்தனை நற்பலன்கள் இருக்கின்றதோ அத்தனையும் அடைவதற்குண்டான வழியை காட்டுவது இந்த 6ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்தார். சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமருகின்ற காலமாகப்பட்டது 2.5 ஆண்டு காலங்கள். இந்த 2.5 ஆண்டு வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எதையாவது செய்து சாதிப்பது மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பாராததை செய்து சாதிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, செய்யும் தொழிலில் வெற்றிகளும் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு சாதகமான நிலையிலும் அமைவதுதான் இந்த 6ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தால் கிடைக்கின்ற பலன்.
அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் தசா மட்டும் வலுவாக இருந்துவிட்டால், நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை என்பது மிகவும் சிறப்பாகவும் வெற்றிகளை பெறுகின்ற மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பில் மாறிவிடும். இதனுடைய பதிவை தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானை பொறுத்த வரையில் மூன்றாம் இடத்தில் அமருவார். மூன்றாம் இடம் என்பது முயற்சிகளில் வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பை தரக்கூடிய ஸ்தானமாகும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 7.5 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு கொடுத்து வந்த தொடர் கஷ்டம், தோல்வி, பயம், நோயாளிகளாக மாற்றியது, கடனாளிகளாக மாற்றியது, நம்பிக்கை இல்லாத மனிதர்களாக வாழ்க்கையில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை என்பது எவ்வளவு கடினமானது என்பதை 7.5 ஆண்டு காலங்களில் உங்களுக்கு தந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கின்ற ஸ்தானத்தில் சனி பகவான் அமருவார். சனி பகவான் மட்டும் இத்தகையான சிறப்பான செயல்களை செய்து விடுவாரா? மற்ற கிரகங்கள் அமருகின்ற அமைப்பை பொறுத்துதான் வெற்றியா தோல்வியா என்பது. ஆனால் சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கும்போது செய்து வந்த பண நெருக்கடி, தொழில் நஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், உற்றார் உறவினர் நம்பிக்கையானவர்கள் செய்த பல வகையான கஷ்டங்களிலிருந்து, நம்பிக்கை துரோகங்களிலிருந்து முழுமையாக மீண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இதனால் வரையில் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு ஒதுக்கியவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள். உங்களுடைய சொந்த பந்தங்கள் எதுவாக இருந்தாலும் இனிமேல் உங்களுக்கு உதவிகரமாகவும் உங்களுக்கு மிகவும் நண்பர்களாகவும் மாறக்கூடிய அளவிற்கு நற்பலன்களை தருவது தான் இந்த மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வந்து அமருவது. இதனுடன் உங்களுடைய சொந்த ஜாதகம் அதாகப்பட்டது. மகர ராசிக்காரர்கள் அனைவருமே இத்தகையான துன்பங்களை அனுபவித்தார்களா என்றால் அப்படி கிடையாது. சிறு பிள்ளைகளுக்கு ஒரு பலன்களும், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு வகையான பலன்களும், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஒரு சில பலன்களும், திருமணமாகி குடும்பத்துடன் இருப்பவர்களுக்கு ஒரு சில பலன்களும் என்று பலன்கள் மாறி மாறி இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்லாமல் ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் கெட்ட இடத்திலே இருந்தாலும் உங்களை காப்பாற்றுவது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய தசா.
அந்த தசாவாகப்பட்டது ஆட்சி பெற்ற கிரகங்களுடைய தசாவாகவோ அல்லது உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாகவோ அல்லது கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து நட்பு சமம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்துவிட்டால் என்னாலும் பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான மார்க்கமும் அருகிலே இருக்கும். அப்படி இல்லாமல் 6 8ஆம் அதிபதியினுடைய தசாவாகவோ நீச பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாகவோ இருந்துவிட்டால் கடினமான கஷ்டங்களும் எதிர்பார்த்திடாத நஷ்டங்களும் தோல்விகளும் பல வகையான இழப்புகளும் தந்துவிடும் சனி பகவான் தவறான இடங்களில் வரும்போது. இங்கு தவறான இடங்கள் என்று சொல்லுவது ஏழரை சனியாக வரும்போது, கண்டக சனியாக இருக்கும்போது, அர்த்தஷ்டம சனியாக நின்று பலன்களை தரும்போது, அஷ்டம சனியாக கஷ்டங்களை அள்ளி கொடுக்கும்போது தசாபலம் இல்லாதவர்கள் மிகவும் துன்பங்களும் கஷ்டங்களும் அவமானங்களும் சந்திக்கக்கூடிய மனிதர்களாகவே மாறிவிடுவார்கள். ஆகையால் ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, அதிகப்படியான நற்பலன்களை சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் அமர்ந்துவிட்டால் கட்டாயமாக தருவார். வண்டி வாகன யோகம் இருக்கும். வீடே இல்லாதவர்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டும் யோகம் இருக்கும். அரசாங்க வேலைகளுக்காக காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல பதில் கிடைத்து அதன் மூலியமாக நற்பலன்களும் வீடு தேடி வரும். 11ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்ததும் உங்களுடைய வாழ்க்கை பாதை என்பது மிகவும் அற்புதமாகவும் எதிர்பார்த்திடாத நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து விடுவார். இந்த நேரத்தில் நல்ல தசா இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை என்பது எண்ணற்ற சிறப்பாகவும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ராசியாகவும் மாறிவிடும் ரிஷபராசி. துலாம் ராசியும் அப்படித்தான். 6ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து விட்டாலே இதனால் வரையில் உங்களுக்கு தொந்தரவாக இருந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகவும் துன்பங்களை தந்து வந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் சரி, செய்யும் தொழிலில் ஏற்பட்ட பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்கள் பக்கம் அனைத்து வகையான மனிதர்களோ நண்பர்களோ உடன்பிறப்புகளோ சொந்த பந்தங்களோ யாராக இருந்தாலும் உங்களுக்காகவும் உங்களுடைய செயல்களுக்காகவும் துணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து காப்பாற்றக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விடுவார் சனி பகவான். இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டும். பிரச்சனைகள் என்று எதுவெல்லாம் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, நோய், கடன், பகை, எதிர்ப்பு, இது 4 தான் மனிதனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக மீண்டு வருவதற்குண்டான வழியை துலாம் ராசிக்காரர்கள் செய்தால் முற்றிலும் உங்களுக்கு ஆகவே அமைந்துவிடும்.
ஆகையால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக பலனை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் அமருவது சனி பகவான் 6ஆம் இடத்தில். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் கூட உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடத்தில் போய் என்ன தசா நடக்கிறது, என்ன தசா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது, அது பலமானதா பலமற்று இருக்கின்றதா என்பதை சிறிது பரிசீலனை செய்து பார்த்தால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை நீங்கள் அடையலாம். இந்த நேரத்தில் சனி பகவான் 3ஆம் இடத்திற்கு வருகின்ற இதே ஆண்டில் குரு பகவான் 6ஆம் இடத்தில் பயிற்சி செய்து அமருவார். ராகு கேது பயிற்சியும் இதே ஆண்டில் இருப்பதினால் மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டால் மகர ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் அதிகப்படியான நற்பலன்களை தர வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாதான் வலிமையாக இருக்க வேண்டும். அந்த வகையில் வலிமையாக தசாவாக இருந்துவிட்டால் எண்ணற்ற நற்பலன்கள் என்பது நடப்பது ஒரு பக்கமாக இருந்தாலும், எந்த விதமான கிரகங்கள் பாதகமான நிலையில் அமர்ந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு முழுமையான சக்தியையும் அறிவாற்றலையும் நாம் செய்யக்கூடியது நல்லதா கெட்டதா என்பதை அறிந்து செய்வதற்குண்டான வழியை அந்த தசா கொடுக்கும். அப்படி இல்லாமல் பாதக தசாவாக இருந்துவிட்டால் நற்பலன்கள் கொடுப்பது போல் கொடுத்து அதற்கு பிறகு சொற்ப பலன்களாக மாற்றிவிட்டு விட்டுவிடும். அதுவே தசா நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் பெறலாம், வரக்கூடிய கஷ்டங்களையும் உங்களால் தாக்குப்பிடிக்க முடியும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.